ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் விக்ரம் சார் நடிப்பில் வெளியான வீரதீர சூரன் திரைப்படம் 16வது நாளில் தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சாரோட குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகிற காரணத்தினால வீரதீர சூரன் திரைப்படத்தோட வசூல் குறையும் அப்படின்னு தான் நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் தற்பொழுது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசூலை தான் குட் பேட் அக்லி திரைப்படம் பண்ணியிருக்குது. ஸோ எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது 16வது நாளில் தமிழகத்தில் 132 ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. 3684 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 5,28,000 வரையும் 16வது நாளில் தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் இருக்குது. இந்த ஒரு திரைப்படம் மட்டுமல்லாமல் குட் பேட் அக்லி திரைப்படம் தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் இரண்டாவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, thank you.